ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது லாஸ்ட் வீக் எடுத்த வீடியோ. ஆனால் நான் வந்துட்டு வாய்ஸ் கொடுக்கல, அப்படியே வச்சுருந்தேன். இப்போ தான் வந்து டைம் கிடச்சது, அதான் போடுறேன். லாஸ்ட் வீக் வந்து அழகர் கோயில் போயிருந்தேன் இல்லையா, அந்த வீடியோ தான் இது. அதோட தொடர்ச்சியை தான் இப்போ போடுறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு, பச்சை பசுமையாக இருக்கும் எப்போவுமே வந்து அழகர் கோயிலாக தான் திருமாலிருஞ்சோலை அப்படிங்கிறாங்க. சோலைகளை சுற்றியே இருக்கிறதுனால தான். அதாங்க கோயிலுக்குள்ளே போகிறோம். போன உடனே அங்கே வந்து சூப்பராக இருந்துங்க. எத்தனை வாட்டி போனாலும் கோயிலுக்குள்ளே போகிறப்ப அப்படி ஒரு திருப்தி இருக்கும். செமையாக இருந்ததுங்க. அந்த 18ஆம் படி கருப்பு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் பெருமாளெல்லாம் தரிசனம் சூப்பராக இருந்ததுங்க. ஆமாங்க, நம்ம கூடயே இருப்பாங்க இல்லையா சங்கரி, குட்டிமா குட்டிப்பா சேனலோட பிள்ளைங்களுக்கு தான் வந்து காது குத்து. அங்கே தான் போயிருந்தோம். ஃபங்க்ஷன் சூப்பராக இருந்தது. உள்ள கோயிலெலாம் சூப்பராக இருந்தது பாருங்கள். கோயிலோட வடிவமைப்பு வந்து இப்படி தாங்க இருக்கும். அதுதான் வந்து இப்படி செட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். அங்கெல்லாம் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வரப்போ லட்டுலாம் கையில் கொடுத்தாங்க. அங்கே வந்து வேண்டுதலுக்காக கொடுப்பாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு அங்கேயே சில ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. ரொம்பவே மெமரபுளாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம்னு சொல்லி இந்த தெப்பக்குளம் தாங்க. அழகாக இருக்கும் இங்கே. அந்த தெப்பக்குளம் தான், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. நீங்கள் அழகர் கோயில் போயிருக்கீங்களாங்க? அப்படி போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த இடம் பிடிக்கும்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.